வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு புது விதமான நண்டு பார்த்துருக்குறேன். இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நண்டு. இது பேர் monster crab சொல்லுவாங்க, சிலுவை நண்டுன்னு சொல்லுவாங்க. ஏன் இதுக்கு சிலுவை நண்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா, இதை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா பாருங்கள், சிலுவை தெரியுதுங்களா? ஆ, அதனால இது பேர் வந்து சிலுவை நண்டுன்னு சொல்லுவாங்க. சிலுவை போட்டிருக்கேன், இந்த நண்டை எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். இது ரொம்ப ருசியான நண்டு இது. ஆனால் இந்த ஓடை மட்டும் எடுத்து வச்சு பெரியவங்க வந்து வீட்டு கூரைகள் மற்றும் நம்மளுக்கு எது வந்து ராசி பொழப்பு அப்படின்றோமோ அதில் வந்து இந்த சிலுவை இந்த ஓடை மட்டும் சுத்தப்படுத்தி காய வச்சு அது கூட வச்சுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இது பெரிய நண்டு. இது நல்லா பாருங்கள், இது கால்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். Monster crab. இது கூட இன்னும் ரெண்டு நண்டு இருக்குது பாருங்கள், இருங்க காட்டுறேன். அது ரெண்டு நண்டு உயிரோட வேற இருக்குது. இது பாருங்க, இவரை நான் இப்போ கீழே வைக்கிறேன், என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஓ, இன்னொருத்தர் இருக்கார், இவரு கூட உயிரோட தான் இருக்கார். இவரும் உயிரோட தான் இருக்காரு. இவரு பேர் இவரு பேர் வாயை திறந்து திறந்து மூடுறாரு. ஏதோ வாயை திறந்து நம்ம கிட்ட சொல்ல வர மாதிரியே இருக்கு. இந்த மாதிரி நண்டு தான், கடல் நண்டு தான் நம்மளுக்கு அடிக்கடி கிடைக்கும். நம்மளுக்கு அடிக்கடி நாங்கள் எங்கள் வீட்டில் இதை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த சிலுவை நண்டு, இந்த monster crab தான் இன்னைக்கு அதிசயமாக எங்கள் வீடு தேடி வந்திருக்கு. வாயை திறந்து நம்மளை திட்டுற மாதிரியே இருக்கு. இந்த நண்டு கூடவே ரெண்டு கடமா கணவாய் வாங்கின்னு வந்தாங்க. நாங்கள் கடமா சொல்லுவோம். இது எப்படி உருட்டையாக இருக்குது பாருங்க. இது இப்போ தான் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்சது. நம்ம வந்து மார்க்கெட்லலாம் சப்பையாக வாங்கியிருப்போம். இது வந்து நல்லா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிடிச்சதுனால அப்படியே உயிரோட, இன்னும் உயிர் போல அப்படியே உருட்டையாக இருக்குது பாருங்க கணவாய்.